ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா ராணியும் மூணு சாமியும் கிளம்பி நாகசாது வந்து காப்பாத்துறதுக்காக ஒரு சித்தர்கிட்ட மூலிகை வாங்குறதுக்கு சித்தரை தேடி போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் கிளம்பு கிளம்புனதுக்கு அப்புறமா கமண்டலன் வந்து பொம்மி எடுத்துட்டு போய் நேரா ஜார்ஜினியா கிட்ட காமிக்கிறாங்க. பொம்மி நம்ம கைப்பிடியில சிக்கிட்டா அப்படின்னு. இதை பார்த்து ஜார்ஜினியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், எப்பொம்மி என்ன ஆட்டம் எல்லாம் போட்ட, அந்த ராணியையும் அந்த சித்தாத்தையும் என்னால எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு. அதுக்கு காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான், நீ தான் தடங்களா இருந்த. இன்னும் கொஞ்ச நேரத்தால உன் கதை முடிய போகுது, அது வரைக்கும் நீ எங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே ஏறி அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் கமண்டலன் சிரிக்கிறாங்க. இங்க பாருங்க, எதுக்காக இப்படி தப்பு பண்றீங்க? இங்க பாரு, எனக்கு உடம்பு கொடுத்த தமனாவுக்கும் நான் பண்ற நன்றி கடன் தான் இது, அதனால அமைதியா இருந்துக்கோ, புரியுதா அப்படின்னதும் பொம்மை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா கமண்டலன் வந்து இங்க பாரு ஜார்ஜினியா, அந்த சித்தார்த் வந்து என்னோட அரக்கர்களையே இல்லாம பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் நான் அவ கதையை முடிக்கணும், நான் நேர்லயே போய் அவன் கதையை முடிச்சுட்டு வரேன், நீ இந்த பொம்மையை பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னுட்டு உடனே கமண்டலன் கேக்குறாங்க, இப்போ இவரோட உடல் வந்து அங்க இருக்கு, ஆன்மா இங்க தானே இருக்கு, அப்போ எப்படி நாம இவர் வந்து என்ன பண்ண போற அப்படின்னு கமண்டலம் கேட்டதும், இங்க பாரு, நாகசாதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, அவங்க வந்து நேர்மைக்கும் தர்மத்துக்கும் வந்து துணை போறவங்க. இப்ப மட்டும் இவர் உயிரோட இருந்தாருன்னா கண்டிப்பா நல்லவங்க பக்கம் சாஞ்சி நம்மளை எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பொம்மை கூட சேர்த்து இவரோட உடலையே இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னதும் கமண்டலன் சந்தோஷப்பட்டுட்டு சித்தார்த்தை பாக்குறதுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் சித்தார்த்தும் பாப்பாவும் வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் முன்னாடி நிக்கிறாங்க கமண்டலன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஆட்களையே வந்து அசுரவதம் பண்ணிருப்ப, இன்னைக்கு நீ என் கையால இல்லாம போப்புற அப்படின்னு சிரிச்சுட்டே சித்தார்த்தை தாக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்போ பாப்பா திடீர்னு கையில ஒரு உடுக்கைய அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிவன் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறத காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சித்தார்த்துக்கு வந்து சிவனோட அருள் வந்து கிடைச்சிருது. உடனே நம்ம சித்தார்த் என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல கமண்டலனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே கமண்டலன் பயத்துல அங்கிருந்து மறைச்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ராணி மூணு சாமி என்ன காமிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் கிளம்பி வரும்போது ஒரு செடி வந்து புடுங்கின மாதிரி இருக்கு. உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா, இருங்க சாமி, அங்க நாகசாது வந்து போராடுற மாதிரி தானே இதுவும் தன்னோட உயிருக்கு போராடிட்டு இருக்கு, அதனால இத நாட்டிட்டு வர அப்படின்னு அந்த இடத்துல நாட்டி விடுறாங்க. திடீர்னு அவங்க தேடி வந்த சித்தர் ரா சித்தர் வந்து ராணி கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க.
சித்தரை பார்த்து இவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. சாமி, நீங்க யாரு? நீங்க எந்த உயிரை காப்பாத்துறதுக்கு என்ன தேடி வந்தீங்களோ அந்த சித்தர் தாமா நான். நீ இப்படி ஒரு செயலை பண்ணி என் மனசை வந்து குளிர பண்ணி குளிர வச்சுட்ட, அதுவும் ஒரு தாவரம் வந்து தாங்காம இப்படி உயிருக்கு போராடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நல்ல மனசுக்கு நான் கண்டிப்பா உதவி செய்யறேன். உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லுமா அப்படின்னதும், இப்படி அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு சாமி, நீங்க தான் எப்படியாச்சும் அவரை காப்பாத்தணும் அப்படின்னதும் ஒரு கல்லு மாதிரி ஒண்ணு இருக்கு, அது ஒரு மூலிகை போல இருக்கு. உடனே அதை எடுத்து இந்தாமா இத அங்க போராடிட்டு இருக்கிறவர மூக்குல கொண்டு வை, அவரு சுவாசிச்சாருன்னா கண்டிப்பா உயிர் பொழைப்பாரு அப்படின்னதும் ராணியும் நன்றி சொல்லிட்டு அதை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பாப்பாவுக்கும் பாப்பாவும் சித்தார்த்தும் வந்துட்டு இருக்காங்க. வார வழியில வந்து நிறைய எறும்பு கூட்டமா இருக்கு. சித்தார்த் அதுல காலை தெரியாம வைக்கலான்னு எடுக்கும்போது நல்ல வேளையா கீழே பார்த்துட்டாங்க. உடனே எறும்புகளுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காம அழகா வேற ஒரு வழியால சித்தார்த் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பாப்பா எறும்புகளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு பாப்பாவும் கிளம்புறாங்க. திடீர்னு ஒருத்தங்க அந்த இடத்துல வலிப்பு வந்தது, வலிப்பு வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. உடனே சித்தார்த் ஓடி போய் கையில வச்சிருந்த சிவனோட சூலத்தை வந்து அவங்க கையில கொடுத்ததும் அவங்களுக்கு வலிப்பு வந்து சரியாயிடுது. உடனே அவர் வந்து உண்மையான தோற்றத்துக்கு வராரு. அவரும் ஒரு சித்தர் தான். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் அந்த நவபாசன சிலையோட ஜோடி இருக்கிற இடம் தெரியும். இதை பார்த்து சித்தார்த்த பாப்பாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சாமி, ஆமாப்பா நான் தான் நீங்க தேடி வந்த சித்தர். இங்க பாரு, நீ இப்போ எறும்பு கூட எறும்புக்கு கூட எந்த ஒரு தீங்கும் விளைவிக்க கூடாதுன்னு அதுக்காக வழி விட்டு வந்தையோ அப்போவே நீ ரொம்ப உசந்துட்டப்பா. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும். அந்த சிவனோட அருளும் உனக்கு இருக்கு. நீ இப்போ இப்படி ஒரு காரியம் பண்ணதால நீ சிலையை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சிலையே உன்னை தேடி வந்துட்டு அங்க பாரு அப்படின்னதும் அந்த சிலை வந்து அப்படியே இருக்கு சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சித்தார்த். ஆனா ஒண்ணுப்பா, நீ அதை இப்போ எடுக்க முடியாது, உன்னால எடுக்கவும் முடியாது அப்படின்னு சித்தர் வந்து சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க, ஏன் என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சித்தார்த் கேக்குறாங்க. இங்க பாருப்பா, இப்போ சிவனுக்கு வந்து அடிமையா இருக்கிற உயிர் வந்து போராடிட்டு இருக்கு தன்னோட உயிருக்காக. அந்த உயிர் வந்து உயிர் பொழைச்சா மட்டும்தான் நீ வந்து அந்த சிவன் அருளால இந்த நவபாசன சிலையை எடுக்க முடியும். அவரு உயிர் பொழைச்சா மட்டும் போதாதுப்பா, அவருக்கு சிவனோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னதும் இப்ப நான் என்ன பண்றது சாமி? இங்க பாருப்பா, இப்போ ஒரு சின்ன விஷயம்தான் பண்ண வேண்டி இருக்கு. நல்ல உயிர்கள் இப்போ நாகசாதுவோட உயிரை வந்து காப்பாத்த போயிட்டு இருக்கு. அவங்க காப்பாத்தினதுக்கு அப்புறமா நீ போய் அருள் கொடு. ஏன்னா நீ எப்போ சிவனோட வேஷம் போட ஆரம்பிச்சியோ அப்போல இருந்து எல்லாரும் உன்னை சிவனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சிவனோட அருளும் உனக்கு இருக்கு. நீ போய் அந்த நாகசாதுவுக்கு வந்து அருள் கொடுக்கலாம். அதனால அவருக்கு அவர் எழுந்திருச்சு உனக்கு அருள் புரிவாரு, அதுக்கப்புறமா இந்த சிலை உன் கையிலேயே வந்து இருக்கும் அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சித்தர் எங்க இருக்காரு அப்படின்னு சித்தார்த் கேட்டதும் அங்க இருக்கிற சித்தர் வந்து வழி காமிக்கிறாங்க. இப்படி கிழக்கு பக்கமா போன்னு உடனே பாப்பாவும் சித்தார்த்தும் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணியையும் மூணு சாமியையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க கிளம்பி நேரா நாகசாது இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா கையில வச்சிருக்கிற அந்த கல்லை எடுத்துட்டு வந்து நாகசாதுவோட மூக்குல வைக்கிறாங்க. நாகசாது வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சுவாசிச்சதும் உடனே திடீர்னு அவரு கண்ணை முழிச்சிடுறாரு. இதை பார்த்து ராணியும் மூணு சாமிங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாமி எழுந்துறீங்க பார்த்து அப்படின்னு சொல்லி பக்குவமா எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க ராணி. அப்போ எழுப்பி விட்டுட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா நம்ம பொம்மையை பொம்மைய காணோம். இதை பார்த்த ராணி செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ சாமி அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சுமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இங்க இருந்த என் பொம்மையக்காவை காணோம் அப்படின்னு சொல்லி ராணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா அந்த சித்தர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க தானே எடுத்து வந்தாங்க. இங்க பாருமா ராணி, நான் கெட்ட சக்திகளுக்கு வந்து துணை போயிட்டேன். ஆனால் நீ என் உயிரை காப்பாத்துறதுக்காக இவ்வளோ போராடி என்னை காப்பாத்திருக்கமா, எனக்கு உனக்கு ரொம்ப நன்றி. நீ என்ன உதவி கேட்டாலும் கண்டிப்பாக நான் அதை மறக்காம செய்வேன். இது நான் உனக்கு பண்ற நன்றி கடை. சொல்லுமா, நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. சாமி, என் பொம்மையக்காவை நீங்க தான் குளத்துல இருந்து எடுத்து வந்தீங்க. இப்போ அந்த துஷ்ட சக்திகள் என் பொம்மையக்காவை தூக்கிட்டு போயிட்டு நீங்க தான் எப்படியாச்சும் என் பொம்மையக்கா இருந்த இடத்துல கொண்டு வைக்கணும் அப்படின்னதும் அவ்வளோதானம்மா, அதெல்லாம் துஷ்ட சக்திகள், அதுகளை ஒரு வழி பண்ணிட்டு உன் பொம்மையக்காவை ஒப்படைக்க வேண்டியது என்னோட கடமை. நீ கோவில் போய் சேர்றதுக்குள்ள உன் பொம்மையக்கா இருந்த அந்த குளத்திலே இருப்பா அப்படின்னதும் ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சு.